PSS Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கங்க. இன்னைக்கு நாம நாலடியார்ல அறன் வலியுறுத்தல் அப்படின்ற 4வது அதிகாரத்துல வரக்கூடிய 33வது பாடலை, அதன் பொருள், தெளிவுரை, எளிய விளக்கம் இதெல்லாம் பார்க்க போறோங்க. அதாவது நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே கஷ்டம் இருக்கத்தாங்க செய்யுது. கஷ்டத்துல பெரிய கஷ்டம் சின்ன கஷ்டம் அப்படின்ற அளவெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா அவங்கவுங்க மனசை பொறுத்ததான். ஒரு சின்ன கஷ்டத்தை கூட தாங்கிக்க முடியாம ரொம்ப ஓயாம அழுது ஒப்பாரி வச்சு அந்த துன்பத்தை பல மடங்கு அதிகப்படுத்திக்கிறவங்களும் இருக்காங்க. அதே சமயம் அடுக்கி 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 துன்பம் வந்த போதும், தொடர்ந்து தான் பல இன்னல்களுக்கு ஆளான போதும், அதை ரொம்ப இயல்பா சாதாரணமா சரி இந்த கஷ்டத்தையெல்லாம் நாம அனுபவிக்கணும்னு இருக்குதுன்றது போல நமக்கும் நல்ல காலம் வரும்ன்ற நேர்மறை எண்ணங்களாலையும் விடாமுயற்சினாலையும் ரொம்ப இயல்பா அதை எடுத்துக்கிட்டு அதை தாங்கி தடுமாற்றம் இல்லாம அதைய தாங்கி நின்று அதை ஜெயிச்சு காட்டுறவங்களும் இருக்காங்கங்க. நம்ம வாழ்க்கையில கஷ்டம் வரும்போது அந்த கஷ்டத்தை நினைச்சு பெருமூச்சு விட்டு ரொம்ப துன்பப்பட்டு இத்தனை கஷ்டம் நமக்கு வந்துருச்சே அப்படின்னு நினைக்கிறத விட, இந்த கஷ்டம் எதனால வந்துச்சு, நாம முற்பிறவிகள்ல செஞ்ச ஏதோ ஒரு வினைப்பயன், அந்த வினைப்பயனை இப்ப நாம அனுபவிக்கிறோம். நாம அனுபவிக்கணும்னு இருக்கிறத அனுபவிச்சு தானே ஆகணும், ஆக இதெல்லாம் கடந்து தான் வந்து ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டோட ஒரு உள்ள உறுதியோட இருக்கும்போது நம்மளால இயல்பா அந்த கஷ்டத்தை தாங்கிக்க கூடிய ஒரு வலிமை கிடைக்குதுங்க. அதை தான் புத்திசாலித்தனம்னு சொல்றாங்க. அதாவது ஒரு சின்ன கஷ்டத்தை கூட தாங்க முடியாம ரொம்ப பெருமூச்சு விட்டு துன்பப்படுறவங்க முட்டாள்கள். அதனால அவங்களோட ஊக்கம் கெடும், அடுத்தடுத்து முயற்சி பண்ண முடியாம அவங்க அதோட அழிஞ்சிருவாங்க. அப்படி இல்லாம எவ்வளோ பெரிய துன்பம் வந்தாலுமே தன்னுடைய ஊக்கம் மாறாம அந்த துன்பத்துக்கு ஈடு கொடுத்து, இது முற்பிறவிகள்ல நாம செஞ்ச வினைப்பயன், இதை நாம அனுபவிச்சுதான் தீரணும், ஆக நாம் இதை நல்லா கடந்து வந்துடலாம் அப்படின்ற ஒரு உள்ள உறுதியோட நினைக்கிறவங்க தான் புத்திசாலித்தனமானவங்க, அறிவாளிங்க. அவங்க தான் இந்த துன்பத்தை எல்லாம் கடந்து ஒரு எல்லை இல்லாத மகிழ்ச்சிக்கு ஆளாகக்கூடியவங்க அப்படின்ற ஒரு கருத்தை தாங்க இந்த பாடல்ல சொல்றாங்க. இந்த பாடலை முதல்ல பார்த்தரலாம். 33வது பாடல். வினைப்பயன் வந்தக்கால் வெய்ய உயிரா மனத்தின் அழியுமாம் பேதை, நினைத்து அதனை தொல்லை அது என்று உணர்வாரே தடுமாற்றத்து எல்லை இகந்து உருவார் அப்படின்றாங்க. வினைப்பயன் வந்தக்கால் வெய்ய உயிரா மனத்தின் அழியுமாம் பேதை, நினைத்து அதனை தொல்லை அது என்று உணர்வாரே தடுமாற்றத்து எல்லை இகந்து உருவுவார். இப்ப இதனோட பொருள் தெளிவுரைய பார்க்கலாங்க.
பொருள்:
வினைப்பயன் அப்படின்னா முற்பிறவிகளில் தான் செய்த நல்ல வினையாக இருந்தாலும் சரி தீவினையாக இருந்தாலும் சரி அதனுடைய பலாபலன் என்னமோ அதைத்தான் வினைப்பயன் சொல்லுவோம். ஆக முற்பிறவிகளில் தான் செய்த செயல்களின் பலன் அப்படின்னு பொருள். வெய்ய உயிரா அப்படின்னா வெய்துயிர்ப்புன்னு சொல்லுவோம். அதாவது நெடுமூச்சு, பெருமூச்சு விடுறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வெப்பத்தோட கூடிய ஒரு பெருமூச்சு விடுறதை தான் வெய்ய உயிரா அப்படின்றோம். மனத்தின் அழியுமாம் அப்படின்னா மனம் அழிந்து போகிறதுன்னா உள்ளத்தினோட உறுதி கெட்டு அதனால் ஆக்கமும் கெடுறது. நம்ம உள்ள உறுதி இருந்தால் தான் ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபட முடியும். அப்போ உள்ள உறுதி கெட்டுச்சுன்னா ஆக்கமில்லாத தன்மை ஏற்படும் அப்படின்றாங்க. பேதை அப்படின்றதுக்கு அறிவில்லாதவர். 7 ஆண்டு பெண், அதாவது இந்த பெண்ணினுடைய பருவங்களில் பேதை அப்படிங்கிறதும் ஒன்று. பேடி அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்குது. வறுமை உடையவர் அப்படின்ற பொருள்லேயும் சொல்லலாம். இகந்த அப்படின்றதுக்கு நீங்கிய, எல்லை கடந்த அப்படின்னு பொருள். ஒருவு அப்படின்னா நீங்கு, தவிர், விலகு, தப்பு, ஆடு அப்படின்னு இத்தனை பொருள் இருக்குது. இந்த இடத்துல நீங்கிறது, தவிர்க்கு, விலகிறது அப்படின்றத எடுத்துக்கலாம். இப்போ இதனோட தெளிவுரையை பார்க்கலாங்க. முற்பிறவிகளில் தான் செய்த தீவினைகளின் பயனாக வருகின்ற துன்பத்தினை கண்டு நெடிய வெப்ப மூச்சு விட்டு தன் உள்ளத்தின் உறுதி இழந்து ஊக்கம் அழிவதால் தன் ஆக்கத்தினை இழப்பவர்கள் அறிவற்றவராவர். ஆனால் இத்தகைய துன்பங்கள் தான் செய்த தீவினைகளினால்தான் என்று உணர்ந்தவர்கள் அதனை சகித்து தடுமாற்றமில்லாத மனநிலையோடு அணுகி அதன் எல்லை கடந்து அவற்றிலிருந்து விடுபடுபவர்கள் அறிவார்ந்தவராவார் என்று இப்பாடல் விளக்குகிறது.
இதோட இந்த பாடல் முடிஞ்சிருச்சுங்க. இது போன்ற தொடர்ந்து காணொளிகளை காணுங்க. நன்றி.